ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து 11 ஆக போகுது. நம்ம ஆடுங்கள்லாம் இன்னும் காலை மேய்ச்சலுக்கு போகலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் வந்து கீரிப்பூச்சி மருந்து வந்து எல்லா ஆட்டுக்கும் வந்து போட்டு விட்ருக்கோம். ஒரு 7:30 மணி இருக்கும். போட்டு விட்டது வந்து ஒரு 7:30 மணி இருக்கும். எப்பயுமே கீரிப்பூச்சி மருந்து கொடுத்த உடனே வந்து ஆடுங்களை வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகக்கூடாது, எதுவும் தீனியும் கொடுக்கக்கூடாது, தண்ணியும் வந்து கொடுக்கக்கூடாது இல்லையா? ஒரு 2.5 மணி நேரத்துலேருந்து ஒரு 3 மணி நேரம் வரைக்கும் அதுங்களுக்கு எதுவும் கொடுக்காம இருந்தால் தான் அந்த கீரிப்பூச்சி மருந்து வந்து கரெக்டாக வேலை செய்யும். அதனால தான் நம்ம வந்து இன்னும் மேய்ச்சலுக்கு வந்து ஓட்டிகிட்டு போகல. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொட்டாயும் கூட்டல. ஏன்னா மருந்து போட வேண்டிய வேலை இருந்ததுனால இன்றைக்கி நம்ம கொட்டாயை கூட்டலை. எப்பவுமே ஏஞ்ச உடனே கொட்டா கூட்டிடுவோம், இன்றைக்கி வந்து கூட்டலப்பா. நம்ம வந்து வீடியோவில் சொல்லியிருப்போம், ஆடுங்களுக்கு நோய் வராமல் எப்படி வந்து தடுக்கிறது அப்படின்னு நம்மளே வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் நம்மளே நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திப்போம் அப்படின்னு நினைக்கல. எல்லாம் மேய்ச்சலுக்கு வந்து போக போகிறாங்க. எல்லாத்துக்கும் வந்து சளி பிடிச்சிருக்கு, ஏகப்பட்ட சளி பிடிச்சிருக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஆடு வந்து கழியுதுப்பா. நல்ல தண்ணியாக தொடுன்னு கழியுதுங்க. போன மழைக்கே வந்து பார்த்திங்கன்னா 2-3 ஆடு கழிஞ்சுது. நம்ம மாத்திரை வாங்கி போட்டோம், சரியாக போயிடுச்சு. இந்த நடம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்டது கழியுது. அடுத்தது வந்து ஒரு சில ஆடு வந்து மேயவே மாட்டேங்குதுப்பா. ஒரு 4 பேர் இருக்கானுங்க, ஏன்னு தெரியல, சோடையாக இருக்கானுங்க, மேய மாட்டேங்குதுங்க. நம்ம வாயில் ஏதாச்சும் புண்ணு இருக்கான்னு பார்த்தோம், அதுவும் இல்லை. ஜுரம் அடிக்குதான்னு பார்த்தா அதுவும் இல்லை. எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை. ஆனால் வந்து மேய்ச்சல் மட்டும் மேய மாட்டேங்குதுங்க. இந்த பனி ஒத்துக்கலையா இல்லை இந்த மழை ஒத்துக்கலையாங்கிறதும் தெரியல. இது வரைக்கும் சந்திக்காத பிரச்சனையாக இருக்குது. அதாவது இவ்வளோ நாள் ஆடு வளர்த்தோம், வளர்த்த கஷ்டமே தெரியாமல் வந்து வளர்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா நம்ம வந்து இது வரைக்கும் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் சந்தித்ததே இல்லை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கீரிப்பூச்சி மருந்து போட்டு விடுவோம், பேன் மருந்து போட்டு விடுவோம். அடுத்தது வந்து தடுப்பூசி வந்து PPR தடுப்பூசி வந்து போட்டு விட்ருவோம். கீரிப்பூச்சி மருந்து கொடுத்தோடனே லிவர் டானிக் வந்து கொடுத்துருவோம். ஏதாச்சும் செரிமான பிரச்சனைனா ஓமா வாட்டர் போடுவோம், சரியாக போயிடும். ஆனால் இதுக்கெல்லாம் என்ன பண்ணணுங்கிறதே தெரியாமல் இருக்குது. கழிச்சலுக்கெலாம் வந்து நம்ம வந்து மாத்திரை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தா அதை போட்டோம். போட்ட உடனே வந்து அதெல்லாம் டான்னு உடனே கேட்குது. இதோ நிற்கிற வெள்ளைக்குட்டியை பாருங்கள், கழிஞ்சி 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 உடம்புல ஒன்றும் இல்லை. நிறைய ஆட்டுக்கு கழியிற ஆட்டுக்கெல்லாம் உடம்புல ஒன்றும் கிடையாது. நம்ம எப்பயுமே கீரிப்பூச்சி மருந்து கொடுத்தோடனே வேப்பந்தழை வந்து ஃபஸ்ட்டு தீவனமாக எப்பயுமே வந்து கொடுக்கறது. அதுதான் வந்து அங்கே கழிச்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்து தான் எல்லாம் வந்து கத்திக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து வெளியில் எங்கேயும் வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போக முடியாது இல்லையா? சும்மா வந்து கொட்டாவிலேயே இருக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கணும்னு நம்ம பக்கத்து கொல்லையில் வந்து வேப்பந்தழையெல்லாம் வெட்டி ரெடியாக போட்டு வச்சுருக்காங்க. அங்கே தான் வந்து மேய்ச்சலுக்கு போக போகிறானுங்க. இதில் அலாட்டு 3 குட்டி கெடா குட்டி போட்டான் இல்லையா, அதில் ஒரு குட்டிக்கு உடம்பு சரியில்லைப்பா. 2 நாளாக லைட்டாக நெளிஞ்சிக்கிட்டு இருந்தான். நம்ம வந்து ஓமா வாட்டர் போட்டு விட்டுருந்தோம். அப்புறம் இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உழுந்து பெரல ஆரம்பிச்சிருச்சு. சரி நம்ம கீரிப்பூச்சி இருக்கு போல இருக்குன்னு கீரிப்பூச்சி மருந்து எல்லாத்துக்கும் போடும்போது அதுங்களுக்கும் வந்து போட்டு விட்டாச்சு. இருந்தாலும் வந்து இன்னும் உடம்பு வந்து சரியில்லை, ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கான்.
காலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆட்டுக்குட்டியோட சைஸை வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு பெருசாக இருந்தான்ப்பா. ஏன்னு தெரியல, அந்த பனியில் குளிரில் அப்படி நின்றுச்சா என்னன்னு தெரியல. இந்த மலை பிரதேசத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆடு வந்து நல்லா அப்படியே புசு புசு புசுன்னு இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும் அந்த ஆடுலாம். நம்ம வந்து அது வீடியோ எடுக்காமல் விட்டாச்சு. அவ்வளோ பெருசுக்கு சின்னோண்டு குட்டி தான், அவ்வளோ பெருசுக்கு இருந்தான் அது பார்க்கறதுக்கு. அப்போ காலையில் பார்க்கறதுக்கு. அப்புறம் கீரிப்பூச்சி மருந்து போட்ட உடனே நார்மலான அந்த உடம்பு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்துடுச்சு. இருந்தாலும் வந்து வயிறு வந்து உப்பலாகவே இருக்குது. நம்ம ஓமாவட்டம் கொடுத்தாச்சு, கீரிப்பூச்சி மருந்தும் கொடுத்துட்டோம். வயிறு வந்து குறைய மாட்டேங்குது, அப்படியே படுத்துருக்குறான். அதாவது ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் அதுங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு வந்து டென்ஷன் இல்லாமல் வந்து அதுங்களை வந்து பராமரிக்கிறதுக்கு முடியும். ஒரு ஆட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுங்களுக்கு வந்து மருந்து மாத்திரை டானிக்கு அது இதுன்னு போடுறதுக்கே நமக்கு வந்து வேலை ஒழியவே ஒழியாது. ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் அதுங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம வீட்டு வேலை எந்த வேலையுமே பார்க்க முடியாது. பொழுதுக்குமே நம்ம வந்து அதுங்கக்கிட்ட தான் நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம அடிக்கடி வந்து சொல்கிறது வீடியோவில், நோய் வராமல் எந்த அளவுக்கு வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து முன்கூட்டியே அட்வான்ஸாக வந்து நம்ம எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்கிறது. எல்லாத்தையும் செஞ்சோம், இருந்தாலும் அதையும் மீறி ஒரு செயல் நடக்க தான் செய்யுது. அதை வந்து நம்மளால் தடுக்கிறதுக்கு முடியல. ஆனால் 2-3 நாளில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மாத்திரை கரைச்சி ஊற்றவும் டானிக்கு போடவும் வேலை வந்து சரியாக இருந்துச்சுப்பா. 2-3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா நான் பொழுதுக்குமே வந்து கொட்டாயில் தான் இருந்தேன். நம்ம வந்து சளியவும் கழி சளியும் சரி பண்ணிவிட்டு நம்ம வந்து கீரிப்பூச்சி மருந்து வந்து இன்றைக்கி காலையில் வந்து போட்டு விட்ருக்கோம். இன்றைக்கி தேதி என்ன? அதாவது டிசம்பர் 16. இன்றைக்கி வந்து நம்ம கீரிப்பூச்சி மருந்து வந்து போட்டு விட்ருக்கோம். இவனை பாருங்கள், இவனுக்கு தான்ப்பா உடம்பு சரியில்லை, மேயவே இல்லை. நம்ம வந்து அதாவது உழுந்து பேண்டுட்டு இருந்தது, கீரிப்பூச்சி மருந்து போட்டதும் வந்து அப்படியே அமைதியாக இருக்குது. இன்றைக்கி வந்து மேயவே இல்லை, எல்லாமும் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கானுங்க. இவன் வந்து அப்படியே டல்லாக படுத்துட்டாங்க பாருங்களா, வயிறெல்லாம் குறையவே இல்லை. காலை வந்து பரப்பி பரப்பிட்டு அப்படியே படுத்து கிடக்குறான். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. நம்ம வந்து நேத்தியும் வந்து அடர் தீவனம் வைக்கல, இன்றைக்கும் வந்து நம்ம ஊற வைக்கல. எதனால் வைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் வந்து மழை சீசன். நம்ம வந்து எப்பயுமே வந்து அடர் தீவனத்தில் வந்து கம்பு வந்து நிறையா சேர்த்துப்போம். அது இவ்வளோ நாள் வந்து வெயில் அடிச்சுது, அதனால் தெரிஞ்சிக்கல. இப்போ வந்து பனி சீசன் மழை சீசன் வந்து கொஞ்சம் குளிர்ச்சியான நாளாச்சா. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் வந்து அதிகமாக எங்கேயும் இல்லைங்கிறதுனால நம்ம வந்து கம்பு நிறையா சேர்த்து வந்து கொடுத்தோம். அதனால் கழியிறானுங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா கம்பு வந்து குளிர்ச்சி தானே, பனி நாளில் வந்து கொடுக்கறதுனால ஒத்துக்கலையோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அடர் தீவனம் ஊற வைக்கிறத வந்து 2 நாளாக நிறுத்தி வச்சுருக்குறோம். நம்ம எப்பயுமே வந்து சொல்கிறது தான், கீரிப்பூச்சி மருந்து போட்ட அன்னைக்கு வந்து வெறும் பச்சை தண்ணி தான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணியாக கொடுப்போம். இதுவே சாயந்தரம் ஆனிச்சுன்னா புண்ணாக்கு தண்ணி வந்து கொடுப்போம். ஒடியம்மா ஒடியம்மா வா வா.
புண்ணாக்கெல்லாம் ஊற வச்சாச்சு. அடுத்த நாள் தண்ணி வைக்கும்போது நம்ம புண்ணாக்கு தண்ணி வைப்போம். ஒடியம்மா ஒடியம்மா. எல்லாத்துக்கும் தாகம் வந்து தாங்க முடியாத அளவுக்கு தாகம் இருக்கும். கீரிப்பூச்சி மருந்து போட்டாலே தண்ணி தாகம் வந்து நிறைய எடுக்கும். நம்ம நாளன்னைக்கு லிவர் டானிக் வந்து கண்டிப்பாக போட்டு விடணும். கீரிப்பூச்சி மருந்து போட்ட மூணாவது நாள் வந்து லிவர் டானிக்கு கண்டிப்பாக கொடுத்துடணும். கொடுத்தா நல்லதுங்கிறத விட கொடுக்கணும். ஒன்று உள்ளார புந்துச்சு. ஓடி வாங்கடா, என்ன தண்ணி தான் எடுக்கலையா? எல்லாம் அங்கே போய் குடிச்சிட்டிங்க. வா. மணி வந்து 4 ஆயிடுச்சு. நம்ம ஆடுங்க ஓட்டிகிட்டு மல்பெரி வயலுக்கு போக போகிறோம். ஐயோ போச்சு, இது கட்டாமல் இருக்காடா. வர வர மேலே வந்துட போதி. மயிலே நீ எங்கே போகிற? போங்கடா, ஓடி வாங்க ஓடி வாங்க. இந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள் வந்து இல்லை நீங்களோ இல்லை பக்கத்துலேயோ யாராச்சும் ஆடு மாடு வளர்த்தா ஏதாச்சும் சிம்டம்ஸ் வந்து நோய்கள் ஏதாச்சும் வருதா, இல்லை இதேமாரி சிம்டம்ஸ் வந்து வெளியிலலாம் எங்கேயாவது தெரியுதா அப்படின்னு கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா. அதுக்கு என்ன வழிமுறைகள் தெரிஞ்சாலும், ஏன்னா சொந்தமாக ஆடு வச்சுருக்கவங்க கண்டிப்பாக ஒரு சில வந்து வழிமுறைகள் தெரியும் இல்லையா, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது மழை சீசனுன்னு ஒரு நோய் வரும் இல்லையா, அதுக்குன்னு சில அறிகுறிகள் இருக்கும். அந்த அறிகுறிகள்லாம் தெரிஞ்சதுன்னா இப்படிலாம் இருக்குது, எங்கள் நாங்கள் ஆடு வளர்க்குற இடத்துலையே இருக்குது, இல்லை பக்கத்தில் ஆடு வளர்க்குறாங்க அவங்களுக்கு இதே மாதிரி வந்துச்சுங்கிற விஷயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கேயும் வந்து 2 ஆடு வந்து கால் தாங்குது. நம்ம நெத்தி வெள்ளை இருக்குது இல்லையா, அதுவும் கால் தாங்குது. இன்னொரு ஆடு வந்து காலை தூக்கி தூக்கி வைக்கிது. அதாவது காலில் வந்து பார்த்திங்கன்னா சேத்து புண்ணும் கிடையாது, எந்த ஒரு காயமும் கிடையாது. ஆனால் அந்த குழம்பு இருக்கு இல்லையா, அந்த குழம்புக்கு மேலே 2 இது இருக்கும் பாருங்க, 2 குழம்பு வந்து ஜாயிண்டாக ஒன்றா இருக்கும். அந்த முட்டி ஒன்று இருக்கும், அந்த முட்டியில் வந்து வீக்கம் மட்டும் இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அதையும் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம நெத்தி வெள்ளைக்கும் இருக்குது, இன்னொரு ஆட்டுக்கும் இருக்குது. அதாவது எந்த ஒரு காயமும் இல்லை, பாதத்திலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பாதத்துக்கு மேலே ஒரு குழம்பு இருக்கும் இல்லையா, அந்த அந்த இடத்துல வந்து இந்த முட்டியில் வந்து வீக்கம் இருக்குது. அது என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. நம்ம வந்து மெடிக்கலில் போயிட்டு கேட்டதுக்கு ஒரு உப்பு மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதை வந்து கொஞ்சம் வெந்நீரில் போட்டு காலை கழுவிட்டு ஒரு மருந்து வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து காலில் வந்து போட்டு விட சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து போட்டு விட்ருக்கோம். இப்போது ஓரளவுக்கு பரவாயில்ல. இருந்தாலும் லைட்டாக வந்து நெத்தி வேலைலாம் லைட்டாக வந்து தாங்குது. ஆனால் அதுங்கெல்லாம் கூட மேயுது, பிரச்சனை இல்லை. மேய்ஞ்சாக்க நம்ம எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மேய்ஞ்சதுன்னா நமக்கு ஒரு கஷ்டமும் தெரிஞ்சிக்காது. மேயாமல் நிற்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. ஒரு சில ஆடெல்லாம் வந்து மேயவே மாட்டேங்குது. 2 நாளாக 3 நாளாக மேயாத ஆடெல்லாம் இருக்குது. அதெல்லாம் என்ன காரணம்னு தெரியல. வாயிலெல்லாம் பார்த்தோம் எந்த ஒரு புண்ணும் இல்லை, காயமும் இல்லை. ஏன் மேய மாட்டேங்குதுங்கிறதும் தெரியல. காலையில் வந்து வேப்பந்தழை கொடுத்தோமா, அடுத்தது வந்து இவங்க ஒரு 1:30 மணிக்காக வந்து ஓட்டிகிட்டு வந்துட்டு மல்பெரி தழையை வந்து வெட்டி வச்சு மேய்ச்சிட்டு தான் கொண்டு வந்து விட்டாங்க. இப்போ நம்ம 3வது மேய்ச்சல் தான் வந்து நம்ம ஓட்டிகிட்டு வந்திருக்கிறோம். இப்போ வந்து வெறும் புல்லு தான் சாப்பிட்டாகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா மல்பெரி வந்து இன்னும் கொஞ்சம் போது தான் இருக்குது. இன்னும் ஒரு காவாசி குலை தான் இருக்குது. அடுத்தது நம்ம ஃபஸ்ட்டு வெட்டினதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் துளுத்துக்கிட்டு வருது. அது வெட்டி முடியும் போது இது வந்து வெட்டுற ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் வந்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டா தான் உண்டு. ஏன்னா வேறு எங்கேயுமே வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போக முடியாது. எல்லா பக்கமுமே இப்போ வந்து மழை, இந்த மழைக்கெல்லாம் வந்து எல்லாருமே கடலை போட்டாங்க. இந்த மேடான பகுதியில் கூட கடலை போடாமல் இருந்தாங்க, எல்லாம் போட்டு முடிச்சிட்டாங்க. அதனால் இன்னும் ஒரு 2-3 மாதம் வரைக்கும் அதை தான் வச்சு ஓட்டி ஆகணும். கீரிப்பூச்சி மருந்து வந்து நம்ம எப்போ போட்டாலுமே வந்து ஆடுங்களுக்கு வந்து மேய்ச்சல் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து ஆடுங்க வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். அது நல்லா ஆரோக்கியமான உணவாக கொடுக்கணும். எல்லாம் வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷான புல்லு தான் சாப்பிட்டுட்ருக்காங்க. இதை ஒரு தம்பி வந்து கமெண்டில் வந்து கேட்டுட்டாங்க, என்ன விதைச்சிருக்கீங்க அப்படின்னு. நம்ம வந்து எதுவும் விதைக்கல, சும்மா ஏறு ஓட்டின கொல்லையில் தானாக புல்லு முளைச்சது தான். அதாவது பூண்டு புல்லுலாம் முளைக்கும் இல்லையா, அதுதான் வந்து மெஞ்சிட்டு இருக்குங்க. நம்ம எந்த ஒரு இதுவும் வந்து விதைக்கல, அதில் தானாக முளைச்ச செடியை தான் சாப்பிட்டுட்ருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஆட்டை வந்து நம்ம வந்து கொடுத்தாச்சு. இன்னும் வந்து ஓட்டிகிட்டு போகல, இன்னும் ஒரு வாரம் ஆகும் ஓட்டிகிட்டு போகிறதுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேய்ச்சலும் இல்லை, ரெண்டாவது வந்து நம்மளால் சமாளிக்கவும் முடியல. அதனால் ஆட்டோலாம் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கோம்.
பாருங்க, இவன் ஒருத்தன் வந்து கழிஞ்சான். சின்ன குட்டியில் வந்து இது ஒன்று, இதோ அந்த வெள்ளைக்குட்டி ஒன்று கிட்ட போய் காமிக்க பாருங்க. முன்னாடி ஏற்கனவே ஒரு இடம் கழிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து முந்தா நாள் தண்ணியாக ஊற்றுது. இவன் ஒருத்தவன், இதேமாரி இன்னொருத்தன் இருப்பான் பாருங்க, மினியேச்சர் இருக்கும் இல்லையா, அது பெரிய ஆடும் ஏகப்பட்டது. எல்லாத்துக்கும் 2 நாளாக மாத்திரை போட்டு இப்போ தான் வந்து கழிச்சல் வந்து குறைஞ்சிருக்கு காலையிலேருந்து. ஆனால் படாத அவஸ்தைப்பட்டாச்சு.
கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எந்த ஆட்டுக்கும் எதுவும் ஆகாமல் இருந்துச்சுன்னா பெரிய புண்ணியமாக இருக்கும். இப்போ பயமாக இருக்குப்பா, கஷ்டமாக இருக்குது. நம்ம அலாட்டோட புள்ள வந்து சாயந்தரம் மேய்ச்சலுக்கு ஆடுங்கெல்லாம் ஓட்டிகிட்டு வரும்போது கூட சேர்ந்து வந்துச்சு. வந்தது படுத்தது தான், ஏந்திரிக்கவே இல்லை. அப்படியே எனக்கு என்னன்னு காலை பரப்பிக்கிட்டே கிடக்குது.
என்ன பண்ணுறதுனே தெரியல.
இன்னும் ஏகப்பட்ட ஆடு வந்து கழிஞ்சுது. இதில் இன்னொருத்தவங்க இதோ இருக்கான் பாருங்க, நம்ம கொடியாடு மாரியே மயில், நம்ம மயில் மாரியே இருப்பான். இதோ மேயுது இல்லையா நம்ம மயில் மாதிரி, அந்த ஆடு வந்து சென ஆடு. அவனும் வந்து ஒரு 4 நாள் ஆச்சுப்பா ஒழுங்காக மேய்ஞ்சி. நேற்று ஒரு மெடிக்கலில் போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்தாங்க. 2 விதமான மாத்திரை, ஒரு டானிக்கு. அந்த மாத்திரையை வந்து நுணுக்கிக்கிட்டு ஒரு டானிக்கில் வந்து 20 ml வந்து எடுத்து அந்த மாத்திரையை வந்து அந்த டானிக்லேயே கரைச்சி வந்து போட சொன்னாங்க. அதை வந்து போட்டு விட்டோம். ராத்திரிக்கு அப்புறம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ வந்து காலையிலேருந்து கொஞ்சம் மேயிறான். அவன் வந்து 3 நாள் ஆச்சு அவன் ஒழுங்காக மேய்ஞ்சி. இன்றைக்கி 4வது நாள். இன்றைக்கி தான் வந்து மேயுது கொஞ்சம். அப்படியே ஆடுங்க கூட வயலுக்கு வரும், அப்படியே வந்து படுத்துக்கும். ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து இந்த மழையால் சந்திச்சாச்சு. அதாவது போன மழைக்கு கூட தெரியல, இந்த மழைக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. நம்ம
இங்கே பாருங்க, கொஞ்ச நேரம் வந்து மேய்ஞ்சிது, அப்படியே படுத்துக்கிட்டு இன்றைக்கி தான் வந்து அசையே போடுது. ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து இன்றைக்கி தான் அசை போடுது. அந்த மருந்து போட்டதுக்கப்புறம் அப்படியே 2-3 நாளாக சைலண்டாகவே அமைதியாக அப்படியே வந்து படுத்துச்சுன்னா வந்து அப்படியே உள்ளார கூட வராது, அப்படியே வழியிலே வந்து படுத்துக்கும். அதுங்க ஆடுங்க இருக்கிற இடத்துல இருக்கணும், அவ்வளோதான். அதுங்களுக்கு தனியாக இல்லாமல் வந்து கூட்டத்தோடு இருக்கணும்ன்ட்டு அப்படியே வந்து முனையிலே படுத்துக்கும், உள்ளாரெலாம் வராது, முனையிலே வந்து படுத்துக்கும். இன்றைக்கி தான் ஏதோ கொஞ்சம் வந்து அசை போடுது.
அதேமாரி என்னன்னே தெரியாமல் புதுசு புதுசாக இருக்குது. நம்மளாம் இது வரைக்கும் சந்திக்காத பிரச்சனையாக இருக்குது.
அதாவது நம்ம போன வீடியோவில் சொல்லியிருப்போம், இப்படிலாம் இருந்தால் நோய் வராமல் வந்து தடுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் நான் சொன்னதுனாலேயே என்னன்னு தெரியல, எனக்கு வச்சது பாரு ஆப்பு அப்படிங்கிற மாரி ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து சந்திக்கிற மாதிரி வந்துடுச்சு. எதுவும் ஆகாமல் இருந்துச்சுன்னா போதும், நான் கஷ்டப்படலாம் தயாராக இருக்கேன்.
ஏண்டி தங்கம் என்ன வேணும்?
எந்த ஒரு இதுவும் ஏற்படாமல் இருந்துச்சுன்னா போதும், நம்ம கஷ்டம் எவ்வளோ வேணாலும் கஷ்டப்பட்டுக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன்.
மணி வந்து 5:30 ஆகுது. அந்தாண்ட கொல்லைக்கு ஷிஃப்டாக வரானுங்க. அப்படியே மேய்ஞ்சிட்டு ஒவ்வொருத்தங்களா வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் அதிகபட்சம், இன்னொரு 1/4 மணி நேரம். அது படுத்திருந்ததும் எழுந்திரிச்சிச்சு. இந்த குட்டி வேறு இங்கேயே படுத்துருக்கானே. சல்ல ஏஞ்சி வாடியே தங்கம், ஏஞ்சி வாங்க. ஐயோ என் தங்கம் ஏந்திரிக்குது பாருங்க. இந்த கெடா குட்டி இருக்கு இல்லையா, இதுக்கும் ஏகப்பட்ட கழிசல். அதாவது தண்ணியாக அடிச்சிச்சு, 2 நாள் வரைக்கும் தண்ணியாக அடிச்சுது. இங்கே வா, அம்மா அப்படியே வரும் வா. உங்கள் அம்மா காணாமல் கத்துது. அலாட் வந்து அப்படியே சுற்றி அப்படியே வருது. இங்கே பாருங்க, எல்லாம் கழிஞ்சு கழிஞ்சு உடம்பே சுத்தமாக இழைச்சிச்சு ஆட்டுக்கெல்லாம். ஆடுலாம் வந்து எல்லாம் கழிய ஆரம்பிச்சதும் உடம்புலாம் எல்லாம் டவுனாக போயிடுச்சு.
இங்கே வேறு குச்சியை போட்டு கடிச்சிட்ருக்கு. இங்கே பாருமா, மல்பெரி குச்சி தின்னு தின்னு. நம்ம தாலாட்டு கிளம்புது. இனிமேல் ஒவ்வொன்றா கிளம்பிடுங்க. இன்னும் ஒரு கால் மணி நேரம் மேயலாம். கூப்பிடுது பாருங்க, நாங்கள்லாம் போகிறோம் வாங்கடா. சத்தம் போடாமல் போனாலும் இவங்கெல்லாம் மேய்வாங்க, அதையும் செய்ய மாட்டானோ. இதெல்லாம் பாருங்கள், என்னம்மா கழிஞ்சி பின்னாடி எப்படி இருக்குது பாருங்க. இன்னும் ஒரு 4-5 பேர் மட்டும் மேய்கிறாங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா 5:50 ஆக போகுது. இவங்களுக்குலாம் போனது தெரியல, அதனால் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. சவுண்டு விட்டாயா கிளம்பிடுவானுங்கன்மே. இருட்டியும் போச்சு. வீட்டுக்கு போவோம் நம்மளும். நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்துக்கும் வந்து மூட்டம் போட்டு விடணும். அதாவது கொசு கடிக்கும் இல்லையா, கொசு கடிக்கும். ரெண்டாவது குளிர் நாள், இதுமாரி நாளில் வந்து நம்ம வந்து வேப்பிலை புகை, அடுத்தது சாம்பிராணி, விரலி மஞ்சள் இதெல்லாம் போட்டு மூட்டம் போடுவோம். அது வந்து அந்த புகையெல்லாம் ஆடுங்க வந்து இழுத்துச்சுன்னா கொஞ்சம் கொசு கடிக்காது, சளியும் பிடிக்காமல் இருக்கும். இப்போ வந்து ஒரு வாரமாக அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம எப்பயும் செய்கிறது தான். பனி நாள் மழை நாள் வந்துடுச்சுன்னா எப்பயுமே செய்யாது. நிறைய பேர் வந்து கொசுக்கெலாம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, நம்ம வந்து அந்த வேப்பிலை புகை தான் வந்து கொசுக்கெலாம் வந்து போட்டு விடுவோம். இந்த உடம்பு சரியில்லாம வந்தானு தெரியலையே. வாங்கடி வாங்கடி, வாங்க வாங்க, எல்லாம் போகிறோம் அப்படியா, வாங்க, பொழுது போச்சு, வீட்டுக்கு போவோம் வாங்க. ஆமாம் போம்மா. நம்ம என்னைக்கு கீரி பூச்சி மருந்து போகிறோமோ அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர தலைவலி வரும். அதுமாரி காலையில் ஆரம்பித்தது, இன்னும் வந்து விட்டப்பாடு இல்லை. அப்புறம் என்னடா இங்கே ஒரு மேய்ச்சல் மேய்றீங்களா? பா பா போதும் வாங்கடியே, வீட்டுக்கு போவோம். அடர் தீவனம் வைக்கனாலே எங்களுக்கு பசி வந்து கண்ட்ரோல் ஆகாது. அங்கே வந்து ஆட்டுக்கு புகை போட்டுட்ருக்காங்க பாருங்க. எல்லாம் கும்பலாக போய் வேடிக்கை பார்த்து நிற்கிறானுங்க. இன்னும் ஒரு 2 பேர் இங்கே இருக்கானுங்க, அவனுங்களை இட்டுட்டு போகிறதுக்காக நிற்கிறேன் நான். இங்கே தனியாக மேஞ்சாகுது. அங்கே ஒன்று பார்த்துட்டு பதறி அடிச்சுட்டு ஓடியாத பாருங்க, என்னடா என்ன விட்டுட்டு மேய்றீங்க அப்படின்ட்டு. இன்னும் வேகத்தை பாருங்க. அதேமாரி போய் அங்கே போய் அந்த மூட்டத்தில் கொஞ்ச நேரம் நில்லு போ, புகையில போய் கொஞ்ச நேரம் நில்லுடி போடி தங்கம். அடர் தீவனம் வைக்காமல் வயிறுலாம் ஒடுக்குன்னு இருக்கா, போ அங்கே போவேணாம் போ, நான் வருவானே போ, போடே அடிச்சிடுவேன். வருவானே வருவானே போ.
அங்கே போகிறது இந்த மாதிரி அடி வாங்க போது பிறப்ப. இல்லை மணி என்னடா ஆகுது, படுத்துறீங்கடா, போங்கடா வீட்டுக்கு போங்கடா, வருவானுங்க எல்லாம். அதை விட்டுட்டு இங்கே ஓடியாந்துச்சியாங்கிறேன். குரு குருன்னு அங்கேயே பார்க்குது, எப்படா நம்மளை விட்டுட்டு மேயிறானோ அப்படின்னு. போடி தங்கம் போ, வருவானோ வருவானோ போங்க. எங்கே வழி இருக்குது, எப்படி பூந்து போகலாம் அப்படின்னு பார்க்குது. இது வந்து சாம்பிராணி. இது கொட்டா உள்ளார வச்சுருக்க வேண்டியது தானே? எங்கே அந்த துணி? சம்மந்தமே இல்லாமல் கொட்டாவில் போட்டால் தான் நிற்கிது. ஆ ஆ.